ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப கெஞ்சி கேட்டு இப்போ ஹீரோயின் அவர் கூப்பிடுறாரா ஃபர்ஸ்ட்?
சிவகாமி. ஆனா உன் அளவுக்கு அந்த வாய்ஸ் யாரு டப் பண்ணான்னு தெரியல. நல்ல போல்டு வாய்ஸ், அமரேந்திர பாகுபலி அந்த மாதிரி இருக்கு. சைனால டப் பண்ண பொண்ணு வந்து அமரேந்திர பாகுபலி.
ப்ளீஸ் ஒருத்தர் பிரேம்ஜியை கை தட்டுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் ஆறு மணிக்கே சாயந்தரம் எழுந்துட்டான். பிரேம், இந்த படத்தில் நீ மியூசிக் பண்ற.
ஆமாம், ரொம்ப மியூசிக் பண்ணுறேன்.
சார் ரொம்ப நல்லா இருக்கு மியூசிக். நிச்சயமா நம்ம படத்துல வந்து வரும்.
இல்லை, இது நம்ம மியூசிக் இல்லை, அம்மா கிரியேஷன்ஸ் லோகோ மியூசிக்.
சிவா சார் மியூசிக் நல்லா இருக்கு. ப்ரொடியூசர்
சரி, நீங்க பண்றது நியாயமா இருக்கா? நீங்களே சொல்லுங்க. எங்க போனாலும் ஆல்ரெடி உங்க மேல கம்ப்ளைண்ட். சும்மா சும்மா இவங்க வந்து வேலை பார்க்காம PARTY பண்றாங்க PARTY பண்றாங்கன்னு. இங்க நடுவுல வந்து ஃபங்க்ஷன்ல பாதியில வந்து இங்கேயும் PARTY அப்படின்னு என்ன அர்த்தம்? என்ன PARTY?
இல்லை, இந்த படத்தை கண்டிப்பாக திருவிளையாடல்னு வைக்க முடியாது.
கண்டிப்பா வைக்கலாம்னா உங்க லைஃப் ஸ்டோரி ஏதாவது எடுத்தா
இதுக்கு PARTY நான் ஆக்சுவலி வந்து
சார் நம்ம அதில் வர பி வந்து பீஸ்ஃபுல். இந்த உலகத்தில் வந்து என்றைக்குமே அமைதி இருக்கணும்ன்ட்டு அதை பிக்காக வச்சுருக்காங்க.
அமைதி நீங்க
அடுத்து ஏ, ஏனா அன்பு, ஏ ஃபார் அன்பு. ஏன்னா பீஸ் அண்ட் லவ் இதுதான் ரொம்ப முக்கியம்.
ஸ்ப்ரெட் லவ் அப்படி
அடுத்த வார்த்தை என்ன சார்? ஆர், ரெஸ்பெக்ட்.
இவர் ஸ்பெல்லிங் கேட்குறாரு பக்கத்துல. என்ன
ரெஸ்பெக்ட் உண்மையிலே எல்லாருக்கும் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். இப்போ நாங்கள் மூவி இண்டஸ்ட்ரியில் இருக்கோம். எங்கள் ப்ரொடியூசர் ரெஸ்பெக்ட் பண்ணி இதுக்காக தனியாக ஒரு PARTY நாங்கள் வைக்கல பாருங்க. இந்த ஃபங்க்ஷன்லேயே வச்சுட்டோம் பாருங்க. ஸோ பெரியவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணணும். அடுத்தது T T T T Tea tea வந்து ஒன்றும் இல்லை.
என்ன என்ன?
Tea is very good for your health. Okay, ஆக்சுவலாக முக்கியமாக இது வச்சதுக்கு காரணம் என்னென்னா, டீ வந்து எல்லாரும் காலையில் எழுந்து டீ சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் இப்போது நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வந்து ஆம்பிஷன் இருக்கும், இந்த வருஷத்தில் வந்து ஒல்லி ஆகணும் அப்படின்னு இருக்கும், சிக்ஸ் பேக் கொண்டு வரணும்.
ஆமா,
எங்கள் டீம் எல்லாருக்குமே வந்து காலையிலேருந்து டீ சாப்பிடணும் அப்படின்ட்டு. ஸ்கூலுக்கு அப்புறம் இதுவும் காலையில் எழுந்ததே கிடையாது. ஓகே, ஸோ பிரேம்ஜி ஏன்ட்டாரா வந்துட்டாரா?
ஏன் சொல்லிட்டு கரெக்டா?
ஓகே, இது வரைக்கும் காலைல எழுந்ததே கிடையாது. So tea is good for your health. அப்புறம் why
why?
Why?
why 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 unnecessary things happening in this world? நம்மளாம் சந்தோஷமா இருக்கிறது தான் இந்த லைஃபே. ஸோ அதனால தான் PARTY. இதுக்கு மேலே சத்தியமாக ஹெல்ப் பண்ண முடியாது sir.
Thank you Siva, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இதுக்கு
அதாவது வந்து சரோஜாக்கு அப்புறம் நான் வந்து சிவா சாருக்கு வந்து இந்த படம் பண்ணுறோம் நாங்கள். இதோ சரோஜா பேர் தான் எல்லாருமே. ஸோ முதல் முறையாக வந்து ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப பெருமையாக இருக்கிற விஷயம் வந்து சத்யராஜ் சாரோட நான் ஒர்க் பண்ணுறது தான். Sir Sathyaraj sir please come on stage.
Sachin மீண்டும் பார்க்க ரெடியா இறங்கிட்ட உள்ள
சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல, ரொம்ப ரொம்ப அழகா.
ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப கெஞ்சி கேட்டு இப்போ ஹீரோயினை அவர் கூப்பிடுறாரா ஃபர்ஸ்ட்.
நான் ரொம்ப ரொம்ப வெங்கட் பிரபு கிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்டா பண்ணேன், எனக்கு இந்த படத்துல நல்ல கேரக்டர் வேணும்ல கேட்கல, ரம்யா கிருஷ்ணன் நான் மேடைக்கு வர சொன்னா அப்படின்னு. ஏன்னா விண்டேஜ் இல்ல. ஆனா ரொம்ப நீங்க நல்ல விளக்கம் சொன்னீங்க PARTY க்கு. எனக்கு PARTY ன்னு ஒண்ணு, நான் வந்து நம்ம டி சிவா சாருடைய சொந்த ஊர் கோபிச்செட்டிப்பாளையம்.
Thank you sir. இந்த உலக
அங்க நிறைய நானும் மணிவண்ணன் சாரும் நிறைய படம் எடுத்திருக்கோம். நாங்க அந்த மாதிரி ஒரு டீசென்டான PARTY யா இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன். பட் இது கொஞ்சம் வேற மாதிரி PARTY யா இருக்கு.
இல்லை சார், இது இது உலக நன்மைக்காக
அது அந்த அந்த PARTY ங்கிறத கேட்டோன்னே எனக்கு வந்து அந்த நாள் ஞாபகம். வாங்க, எங்க விண்டேஜ், வாங்க வாங்க வாங்க.
அடுத்ததாக ரெஜினா சாண்ட்ரா.
இந்த படத்துக்கு சரியான மியூசிக் டைரக்டர், ஏன்னா பாட்டில் பாட்டில் அடுக்கியிருக்காங்க. அது வந்து அதுக்கு சரியான மியூசிக் டைரக்டர் அப்படின்னா அது பிரேம்ஜி தான். So I would like to call Premji on stage. You know he's been assisting me மியூசிக்கில். ரொம்ப அவருக்கு ஆக்சுவலி மியூசிக் மியூசிக் பண்ணதான் ரொம்ப பிடிக்கும். பட் தெரியாமல் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அப்புறம் நான் வந்து புஷ் பண்ணி நடி நடின்னு சொல்லி எல்லாம் வந்து அப்படியே ஆரம்பிச்சது தான் ஒரு விஷயம். அண்ட் என்னோட லாட் ஆஃப் ஃபிலிம்ஸ் எனக்கு வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர், பிஜிஎம் ஸ்கோர்லாம் வந்து பாதி ஒர்க் இவர் தான் பண்ணுவார். ரெண்டு படம் வரும்போதே ஒரே டைமில். ஸோ கிளாஷ் ஒர்க் எல்லாமே. ஸோ அதுக்கு I think
sir சின்ன கேள்வி இருக்கு. கேள்விக்கு முன்னாடி என்னென்னா, ப்ளீஸ் ஒருத்தர் பிரேம்ஜியை கை தட்டுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் ஆறு மணிக்கே சாயந்தரம் எழுந்துட்டான். ஜென்ரலாக அவன் எழுந்துக்கிற டைமே வேறு, அது ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்களுக்கு தெரியும். Sir congratulations. ரெண்டாவது சார், ஏன்னா சென்னை டுவெண்ட்டி எயிட்லேருந்து நான் வந்து இவரோட நடிச்சிட்ருக்கேன். நீங்கள் வந்து அந்த படத்துலேருந்து அன்னைக்கு இருந்த ஒரு பெரிய ஹீரோ நீங்கள் தான். யுவன் சங்கர் ராஜா பேர் தெரிஞ்சு தான் நாங்களாம் வந்தாங்க.
yeah thank you thank you thank you
இன்றைக்கும் இவர் படம் அப்படின்னா நீங்கள் தான் ஹீரோவாக இருக்கீங்க.
yes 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 thank you thank you thank
Thank you. ஆனால் எதுக்காக இந்த படத்தில் பிரேம்ஜி ஏன் விட்டீங்க நீங்கள்?
you. Actually எங்களுக்குள்ள ரொம்ப ஒரு பெரிய டீல் இருந்தது. அது எல்லாம் லாட் ஆஃப் இன்டர்வியூஸ்லேயே சொல்லியிருக்கோம். பிரேம் எந்த படத்தில் நடிக்கலையோ அந்த படம் வந்து அவன் மியூசிக் பண்ணலாம் அப்படின்னு நாங்களே பேசி வச்சிருந்தோம். ஸோ இந்த படத்தில் நடிக்கலை அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் கன்ஃபார்மாக தெரியும்.
அப்பா எவ்வளோ சந்தோஷம் படுறேன் எல்லாருக்கும் மனநிலை.
ஸோ இதில் வந்து மியூசிக் பண்ணுறாரு.
பிரேம், ஒரு மியூசிக் டைரக்டர், நீ என்ன பேச போகிற? ஒரு எல்லாருக்கும் ஒரு அளவு.
இல்லை, அதனால வந்து இது உடனே வந்து ட்விட்டரில் வந்து யுவன் சங்கர் ராஜாவோட ஃபேன்ஸ்லாம் வந்து என்னை திட்டுறாங்க பயங்கரமாக.
இல்லை இல்லை, இது ஆக்சுவலி பேசி வச்சு பண்ணுற ஒரு விஷயம் தான். ரெண்டு பேருக்கும் there's no என்ன கருத்து வேறுபாடுகள் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. It's you know we are inside the family and we are you know there for each other.
எப்படியும் அடுத்த படம் யுவன் தான் வருவான். ஸோ அதனால் ஒரு ஒரு படம் வந்து நல்லா பிரேம்க்கு வந்து யுவன் தான் சொன்னான், ஒரு நல்ல பிரேக் வேணும், அது மற்றவங்க படத்தில் விட உன் படத்தில் கிடைக்கும், அதனால் கண்டிப்பாக யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு.
Advance flight ticket, train ticket, T V theatre டிக்கெட்லாம் அட்வான்ஸாக திட்டு வாங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஒன்று பண்ணதுக்காக super sir. Thank you, thank you so much, very nice.
ஆமாம்,
Prem, இந்த படத்தில் நீ மியூசிக் பண்ணுற.
ஆமாம், மியூசிக் பண்ணுறேன். நிறைய பேருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எங்கள் அண்ணன் படத்தில் நான் நடிக்கலை அப்படின்னு. ஆனாலும் மியூசிக் பண்ணுறதுனால சில பேர் திட்ட தான் செய்வாங்க. யுவன் ஃபேன்ஸ் யாரும் என்னை திட்டாதீங்க, இது எங்களுக்குள்ளே நாங்கள் பேசி வச்சுட்டு எப்போ நான் நடிக்கலையோ அப்போ மியூசிக்கு அப்படின்னு நாங்கள் வந்து சென்னை சரோஜா டைம்லேயே பேசி வச்சுட்டு பண்ணுறது தான். ஸோ இப்போ தான் கம்போசிங்லாம் ஆரம்பிச்சிருக்கு, அப்படியே போயிட்டுருக்கு நல்லபடியாக. சிவாங்கிளுக்கு thanks music chance கொடுத்ததுக்கு. மற்றபடி எல்லாம் கடவுள் பார்த்துப்பார்.
அதுக்கு முன்னாடி ஜெமினி கணேசன் இன்னும் சுருளிராஜனை பற்றி நான் பேசிடணும். ஏன்னா நான் வந்து படம் பார்த்துட்டேன். நானும் அதர்வாலாம் சேர்ந்து படம் பார்த்தோம். ஆக்சுவலி வந்து ஒரு சென்சார் காப்பி தான் பார்த்தோம். நான் இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி என்ஜாய் பண்ணி ஒரு படம் பார்த்ததே இல்லை. அவ்வளோ சூப்பரான ஒரு ஒரு ஃபிலிம், செம்ம என்ஜாய் பண்ணேன். அதுவும் அதர்வா சூரி காம்பினேஷன் கிளி. சார் சூரிகிட்ட சொல்லிட்டே இருப்பேன் நான், சூரி இருக்கிறா தெரியலங்க. சார் சூரி இருக்காரு. சூரி சூரி சூரிக்கு எவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோவிங்கிறது தெரியும். நானும் சூரியும் வந்து அஜித் சாரோட ஜி படத்தில் ஒன்றா நடித்தேன். ஸோ அதுலேருந்து நாங்கள் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இப்போ இந்த படத்தில் வந்து இந்த காம்பினேஷன் அது best, one of the best வந்து இந்த படத்தோட கிளைமேக்ஸ் தான். இந்த கிளைமேக்ஸில் நான் உழுந்து விழுந்து நீங்கள் எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க. மியூசிக் பெரிய ப்ளஸ்ஸு. டைரக்டர் சார் கிழிச்சிட்டாரு, எக்ஸ்ட்ராடினரி ஒர்க்கு. அதர்வா சொல்லவே வேணாம். Atharva I think this will be a very good good commercial break for Atharva. And all the heroines were wonderful in the film. Music எல்லாருக்குமே. ஸோ I just கண்டிப்பாக இந்த படம் தேட்டரில் போய் பாருங்கள், ஃபேமிலியோட பாருங்கள், செம்மையாக என்ஜாய் பண்ணுவீங்க.
முதல்ல இந்த ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சிவா சாரனுடைய இருபத்தஞ்சாவது வருஷம் இது. ஒரு சுயநலத்தோட இந்த ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும் பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன். ஏன்னா முதல் காரணம் வந்து Siva sir producer, Atharva hero. நிறைய அப்பா பற்றி பேசினா ரொம்ப ஃபீல் ஆயிரும், அதனால வேண்டாம். இன்னொரு முக்கியமான காரணம், சுருளிரா ஜெமினி கணேசனும் சுருளிராஜனுங்கிற இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடை அப்படின்னு வெங்கட் பிரபு சொல்லிட்டாரு. இது ஜெயிச்சிருச்சுன்னா இதே ஸ்டைல்ல நிறைய டைட்டில் வைப்பாங்க. அப்போ ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் சத்யராஜும் கவுண்டமணியும்னு கூட ஒரு டைட்டில்.
பாருங்க எவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்கு இல்லையா? நிச்சயமா இந்த படத்தினுடைய வெற்றிக்கு அப்புறம் சிவா சார் இப்போ டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க, சத்யராஜும் கவுண்டமணியும். அதனால இப்போ வந்து வெங்கட் பிரபு சொன்ன மாதிரி இந்த படத்தை வந்து தெலுங்குல இல்லை, அநேகமா பாகுபலி சைனால நல்லா ஓடுதுன்னு நினைக்கிறேன். அதனால ஹிந்தி, சைனீஸ். ஆமாம், ரம்யா ரம்யா கிருஷ்ணன் இப்போ சைனால பேசி டப் பண்ணி வந்திருக்குது. கப்பக்கூ கப்ப. ஆனா உன் அளவுக்கு அந்த வாய்ஸ் யாரு டப் பண்ணான்னு தெரியல. நல்ல போல்டு வாய்ஸ், அமரேந்திர பாகுபலி அந்த மாதிரி இருக்கு. சைனால டப் பண்ண பொண்ணு வந்து அமரேந்திர பாகுபலி அந்த மாதிரி. சிவா சார் பல லாங்குவேஜில் டப் பண்ணிடலாம் நீங்க. வாழ்த்துக்கள். PARTY PARTY ரொம்ப வெயிட்டிங்ல. ஓ அப்போ அப்படியே கொஞ்சம் இளமை இளமை திரும்பி போல இருக்கு இந்த படத்தில் நடிக்கல. வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். சிவகாமி.
முதல்ல ஜெமினி கணேசனும் சுருளிராஜன் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இதுவே என் கட்டளை, என் கட்டளையே ஆணை.
எனக்கு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் வெங்கட் சார் படத்தோட க்ரூவே தெரியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு தெரியாது, படம் பேரு தெரியாது, எதுவுமே தெரியாது.
எங்களுக்கும் கதை தெரியாது, அவருக்கும் கதையே தெரியாது. கவலையே படாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இத்தனை இத்தனை படமும் அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஒன்றும்
பிஜியில் போய் ஷூட் பண்ண போகிறோமா PARTY பண்ண போகிறோமா எனக்கு சத்தியமாக தெரியல. பார்க்கலாம். And all the best.
PARTY யோட shoot. எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜெமினி கணேசனும் சூரியராஜனும் பற்றி பேசுகிறேங்க. First thank you so much Siva sir and Imman, the hero of today. Thank you so much. My second uh, favorite song in my career for sure. I can't stop singing it. I'm so proud of the song. I keep playing it for everybody. Thank you so much, Imman. Um, Ilavarasu, எங்கே இருக்கீங்க? எப்படிங்க நாலு பொண்ணுங்க ஒரு பையன் எப்படி எடுத்துட்டீங்க? When you look at him, you can't even make out that he can actually make a film like this, but all the best. Thank you. Great job. And to the to the entire team, thank you so much. Inga. And coming to the party, the after party, uh, <laughs> venue is in Fiji. வேணாலும் வாங்க பாருங்க. We'll be partying. You can come and watch us. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. And congratulations for Gemini Ganesan and Suruli Rajan, that film, the whole team, and the song and trailer is very nice. And I first of all நான் ஃபஸ்ட் thanks சொல்லணும் வெங்கட் பிரபு சாருக்கு. So thank you so much for trusting me and giving me this role, and congratulations for Premji as well. And I have watched Baahubali. <laughs> பாகுபலிக்கு அப்புறம் நான் நான் நின்றுட்டு நான் பேசுகிறேன், நான் அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறேன் இந்த படத்துலலாம் நான் ட்ரீமில் கூட நினைக்கல. And I'm so happy and part of this film, sir, Sathyaraj sir and Ramya Krishna ma'am. And many times இந்த பேப்பர்ல வந்து நான் ரம்யா கிருஷ்ணா மேம் மாதிரி இருக்கேன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. And thank you so much for that, all press and supporting me till now, and all my co-star Regina, Nivedita and uh, Sampath sir, uh, thank you so much. And uh, definitely இந்த PARTY வந்து நீங்கள் டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டாது. It's a celebration and Uh, hopefully we are all going to entertain you guys, and thank you so much for your love and concern. And uh, Shiva sir, and you're doing great job, and uh, thank congratulations for Gemini Ganeshan's film, and thank you so much for all the audience. Thank you.
Venkat Prabhu கூட திருப்பியும் சரோஜாக்காவும் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு லைஃப்லேயே ரொம்ப சந்தோஷமான படம்னு சொன்னால் அது சரோஜா, சின்ன மாப்பிள்ளை. அந்த வரிசையில் எனக்கு இன்னொரு சந்தோஷமான படம் கிடைச்சிருக்கு, ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும். நான் வந்து இந்த மேடையில் வச்சு தான் வந்து யுவன் சங்கர் ராஜாவை அறிமுகப்படுத்துகிறேன். அந்த இடத்துல என் லைஃப் லாங்காக வந்து ராஜா சார் சொல்லும் போதே என்கிட்ட சொன்னார், உனக்கு வாழ்க்கை பூரா ஒரு பெருமை இருக்கு அவனை அறிமுகப்படுத்துனது அப்படின்னு சொல்லுவார். சொல்லி தான் நான் அவனுக்கு அந்த பர்மிஷன் கொடுத்தார். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கும் எனக்கு ஒரு பெரிய பெருமை யுவனை இன்ட்ரடியூஸ் பண்ணேன்ட்டு. அதே மாதிரி இந்த மேடையில் வைத்து ஜெமினி கணேசன் சுருளிராஜன் டேரக்டர் இளவரசியை அறிமுகப்படுத்துறதுல நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். நிச்சயமாக என் வாழ்க்கை முழுவதும் அது ஒரு பெரிய பெருமையாக இருக்கும். இளவரசோட அறிமுகப்படுத்துறன்றது இந்த இவ்வளோ பேர் முன்னாடி அதை சொல்லிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது இந்த படத்தோட மொத்த கிரெடிட்டும் இளவரசுக்கு போகும். அதே மாதிரி எப்படி வந்து நான் வெங்கட் பிரபு கூட ஒர்க் பண்ணும்போது எவ்வளவு நைஸாக ஃபீல் பண்ணணும், எவ்வளோ ஒரு ஸ்மூத்தாகவும் சந்தோஷமாக இருக்குமோ அதே மாதிரி ஒர்க் பண்ண என் லைஃப்பில் இரண்டாவது படம் ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும். அந்த காரணம் காரணம் அந்த டைரக்டர் தான். அந்த வகையில் நான் திருப்பியும் வெங்கட் பிரபுவோட ஒர்க் பண்ணுறது இந்த டீமோட அது என் லைஃப்பில் ரொம்ப ஆசை சத்யராஜ் சார் கூடலாம் ஒர்க் பண்ணணுன்ட்டு. அதனால் அவர் சார் கூட பண்ணுறதுலையும் ரம்யா மேடம் எல்லோரும் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். Thanks Yuvan, உன்னோட கெஸர் நீ வந்து உன் தம்பி இங்கே வந்து அறிமுகப்படுத்தி அவனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்ததுக்கு we are all thankful to you. மொத்த டீமுக்கு நன்றி. PARTY வந்து ஒரு டெஃபினட்டாக நாங்கள் வந்து ஃபிஜியில் போயிட்டு full Fiji full film shoot பண்ணுறோம். அதை பற்றி நான் என்னோட ப்ரொடியூசர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன், அது என்ன சிஸ்டம்லாம் அதெல்லாம் it's very useful for producers. அந்த மாதிரி ஒரு நல்ல படமாக எடுத்துகிட்டு வருவோம். ச சத்யராஜ் சார்லாம் ஸ்கிரிப்ட் கேட்டுட்டு உண்மையாலுமே ரொம்ப வந்து அவர் நிறையா படங்கள் வந்து பண்ணவே இல்லை. எவ்வளோ பாகுபலி டூக்கு அப்புறம் வந்து அவ்வளோ ஆஃபர்ஸில் அவர் ரெண்டு படம் தான் கமிட் பண்ணியிருக்காரு. ரெண்டு படத்தில் ஒரு படம் வந்து வெங்கட் பிரபுவோட படம். வெங்கட் பிரபு மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு அந்த ஸ்கிரிப்ட் மேலே பண்ணியிருக்காரு. உங்களுக்கு எல்லாரும் நல்ல படம் தருவோம். இங்கே வந்த மொத்த டீமுக்கும் என்னுடைய நன்றி.